Good morning all, welcome. நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய தெரியாத விஷயங்கள் சேனலுக்கு வந்ததுக்கு மிகவும் நன்றி. நம்ம குட்டி குட்டி சட்டங்கள் அறிவோம். அதாவது இந்த தடவை நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, உபரிமா ஃபீதே கான்ட்ராக்ட். உபரிமா ஃபீதே கான்ட்ராக்ட்னா என்ன அர்த்தம்னா, அட்மோஸ்ட் குட் ஃபெய்த். அதாவது uberrima fidei means utmost good faith requiring parties to act with complete honesty and disclose all relevant information in transactions, especially in uh, contracts and insurance contracts. இது புரியலையா? அதாவது ரெண்டு பேர் ஒரு கான்ட்ராக்ட் என்ட்ரு போகிறாங்க என்ட்ரு ஆக போகிறாங்க அப்படின்னா அவங்க என்ன பண்ணணும்னா, ரெண்டு பேருமே வந்து அட்மோஸ்ட் குட் ஃபெய்த், அதாவது ஒருத்தர் ஒருத்தர் நம்புகிற மாதிரி உள்ள காரியங்கள் மட்டும்தான் சொல்லணும். தப்பான இது சொல்லிடக்கூடாது. அட்மோஸ்ட் குட் ஃபெய்த்தில் இருக்கணும். பொய் சொல்லக்கூடாது. பொய் சொல்லி ஒரு கான்ட்ராக்டில் என்ட்ரு ஆனால் அந்த கான்ட்ராக்ட் வந்து இன்வேலிடாக ஆயிரும். அதுதான் உபரிமா ஃபீதே. இது வந்து ஒரு லேட்டின் மேக்சிம். அட்மோஸ்ட் குட் ஃபெய்த்தில் இந்த ஒரு கான்ட்ராக்ட் இருக்கணும். குறிப்பாக வந்து இன்சூரன்ஸ். இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு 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 பொருள் வந்து ரொம்ப நல்லா இருக்குது, நல்ல பொருள், சூப்பர் பொருள் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒருத்தர் விற்கிறீங்க. அதை நம்பி ஒருத்தர் வாங்கிடுறாரு, நல்லா இருக்குது அப்படின்னு வாங்கிடுறாரு. ஆனால் வாங்கிட்டு போன பிறகு தான் தெரியுது அது வந்து ஒரு டூப்ளிகேட் அப்படின்னா, நீங்கள் அவங்க மேலே ஒரு கேஸ் போட்டலாம். இந்த கான்ட்ராக்ட் வந்து வாய்டு. ஏன்னா நீங்கள் ஏமாற்றிட்டீங்க, அட்மோஸ்ட் குட் ஃபெய்த்து இல்லை. குறிப்பாக அது இன்சூரன்ஸ் கம்பெனியில், இன்சூரன்ஸ் கம்பெனி கான்ட்ராக்டில் உபரிமா ஃபீதே கான்ட்ராக்ட் இருக்கும். அதாவது உங்களை நம்பி பாலிசி கொடுத்துருப்பாங்க இன்சூரன்ஸ் கம்பெனிக்காரங்க. நம்ம ஏதாவது தேவையான உண்மையை இன்சூரன்ஸ் கம்பெனிலேருந்து மறைச்சிருந்தோம்னா இந்த இன்சூரன்ஸு வாய்ட் ஆயிரும். இந்த கான்ட்ராக்டு உங்களுக்கு கிளைம் வரும்போது பிரச்சனைகள் வந்து விடலாம். அதனால் தயவுசெய்து இன்சூரன்ஸ் கம்பெனியில் உண்மையை சொல்லிடுங்க. உண்மையை சொல்லி உங்களுக்கு உடம்புல ஏதாவது இது இருந்தாலும் என்ன இருந்தாலும் உண்மையை சொல்லி பண்ணுங்கள். உங்களுடைய இன்கம், நீங்கள் சிகரெட் குடிப்பீங்களா, என்ன இது எல்லாமே சொல்லிடணும். சொல்லிவிட்டு பாலிசி வாங்க. கிளைம் அப்போ உங்களுக்கு வந்து எந்த விதமான பிரச்சனையும் வராது. ஸோ இதுதான் அந்த உபரிமா ஃபீத கான்ட்ராக்டுடைய சாராம்சம். இது இன்சூரன்ஸ்க்கு மட்டும் இல்லை, என் எனி கான்ட்ராக்ட் இந்தியன் இதில் வந்து லாவில் வந்து உபரிமா ஃபீதே கான்ட்ராக்டுங்கிறது அது ஒரு லேட்டின் மேக்ஸிம். அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால் நம்ம மிக மிக நம்பிக்கையாக பண்ண வேண்டும். இல்லை என்றால் நம்மளுடைய கான்ட்ராக்ட் வாய்ட் ஆகிவிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க, ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். Thank you so much.